ஏற்றாற்போல் வன்னியர்களின் இதய தெய்வம் காடுவெட்டி குரு அவர்களின் புகழை யாராலும் மறைக்க முடியாது, மறுக்கவும் முடியாது என்று கூறி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், நிரந்தர வன்னிய சங்க தலைவர் மாவீரன் காடுவெட்டியாரின் 61வது பிறந்த நாளில் வணங்குவோம். மாவீரன் காடுவெட்டி குரு இந்த ஒற்றை பெயர் கோடி வன்னியகுல சத்திரிய மக்களின் இதயங்களில் தனி சிம்மாசனமிட்டு அமர்ந்திருக்கிறது. வன்னிய இளைஞர்களின் ரத்தங்களில் நீக்கமற நிறைந்திருக்கிறது. வன்னிய இன பெண்களின் பாதுகாவலாகவும் இருக்கிறது. இவை அனைத்தையும் சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. கோடி கோடியாய் பணம் சம்பாதித்து விடலாம், ஆனால் கோடி மக்களின் அன்பை அவ்வளவு எளிதில் பெற்றுவிட முடியாது. இவை அனைத்தும் காடுவெட்டி குரு அவர்கள் தன்னுடைய சமுதாயத்திற்காக தன் இறுதி மூச்சு உள்ளவரை உண்மையாகவும் பாதுகாவலாகவும், மேலும் வன்னிய சமுதாயத்தை வைத்து அவர் பணம் சம்பாதிக்காமல் கடைசி வரை ஒரு சிறிய ஓட்டு வீட்டில் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்ததே இந்த அன்பிற்கு காரணம் என்று கூறலாம். பணத்திற்காகவும் பதவிக்காகவும் வாழும் தலைவர்கள் மத்தியில் தன் இனத்திற்காக வாழ்ந்து மறைந்த எங்களின் சகாப்தம் நீ மாவீரா, உன்னை போல் ஒருவர் நம் வன்னிய இனத்தில் பிறக்கப் போவதில்லை என்று கூறி விடை பெறுகிறேன். என்றும் காடுவெட்டியார் வழியில்.